நடிப்பழகா, எங்களின் பேரழகா யோகிபாபு அவர்களை பேச அழைக்கிறோம். தமிழ் சினிமாவில் ஹீரோக்கள் மாறலாம், ஹீரோக்கள் அடுத்த லெவலுக்கு போகலாம், ஆனாலும் எங்கள்
சொல்லுங்க.
எங்கள் யோகிபாபு எப்போதும் அதே இடத்தில் எல்லோருக்காகவும் எல்லார் படங்களிலும் நடித்து கொடுப்பார். பேரழகன் யோகிபாபு அவர்களை பேச அழைத்து என்னன்னு தெரியுது.
நிஜமா நான் தான் ஒயர் எடுத்துட்டேன்.
யோகி பாபு சார், நீங்க கவலைப்படாதீங்க. ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து இது மாதிரி சில சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. இளையராஜா சாரோட ரெக்கார்ட்ல கூட எஸ்பிபி சார் பாடும்போதுல கூட கரண்ட் எல்லாம் ஆஃப் ஆயிடுச்சு சொன்னாங்க. ஸோ அதனால நீங்க பெருசா எடுத்துக்க வேண்டாம் சார்.
ஆப்ரேட்டர் எங்க இருக்காரு?
Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். கரெக்டாக கரண்டாக பண்ண அவருக்கும் வணக்கம். இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் பிரதாப் சார் அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் யுவராஜ் சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி. இமான் சார், சத்யராஜ் சார், ஜெய் சார் எல்லாருக்குமே, கேமராமேன் தங்கதுரை எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பிரதாப் அவன் சொல் நான் கொஞ்சம் உரிமையோடு பேசுவேன், ஏன்னா அவன் ஃப்ரெண்டு தான். இருக்குமாடா ஒரு ஆயிடுச்சு பதினேழு பதினேழு வருஷத்துக்கு மேலே இருக்குமா, பதினேழு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் வந்து ஒரு படத்தில் அட்மாஸ்பியர் பண்ணணுங்க நாங்கள் ரெண்டு பேரும். அதெல்லாம் இருக்குது சொல்கிறது இல்லை, ஓப்பனாக சொல்லிட்டு போயிடலடா. ரெண்டு பேரும் வந்து காட்டுவாசி காஸ்டியூம் போட்டு ரெண்டு பேரும் நடித்தோம். ரெண்டு பேரும் ஒரே ரூம் தான். அப்படின்னா பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்பயே பேசுவோம் நாங்கள் ரெண்டு பேரும், மச்சான் எப்படியாவது என்ன ஒரு என்ன பண்ணி மேலே வந்துடணும்டா அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போட்டிருக்காங்க, மேலே ஒன்றா போயிடலாம்டா, ரூம் போட்டிருக்காங்க போயிடலாம் அப்படின்னுவான். அப்பயும் அவனுக்கு நக்கல் ஜாஸ்தி, காமெடி எவ்வளோ பண்ணுவான். இன்னைக்கு வந்து அவன் வந்து டைரக்டர் ஆகிட்டாரு. நான் ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு காமெடி நடிகர் ஆகிட்டேன். உண்மையில லைஃப்பில் என்னென்னா ஏம் தாங்க நம்மளை நம்மளை ஜெயிக்க வைக்கும். எதை பற்றி நம்ம கவலைப்படாமல் நம்ம வேலையை மட்டும் நம்ம பண்ணால் கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிருவோம். அதுக்கு பிரதாப் ரொம்ப நன்றிடா. நீ வந்து ஃபர்ஸ்ட் என்ன சூஸ் பண்ண பத்தியா, நீ சொல்கிற நான் தான் இந்த படத்தை நகர்த்த நான் கிடையாது, உன் கதை தான், உன் கதை உன் ப்ரொடியூசர் நீ ரெடி பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த படம் மூவ் ஆயிடுச்சு. நான் நான் உனக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன், ரொம்ப நன்றி. எனக்கு சொல்லணும்னு தோணுச்சுங்க, அதனால் சொன்னேன். இந்த படம் பார்த்துட்டு நீங்கள் இப்போ ப்ரொடியூசர் சொன்ன மாதிரி அவரும் ஒரு பேபி தான். நாங்கள் இங்கே ஷூட் எடுத்துருந்தா அவர் பண்ணி ஏதாவது மோனில் நின்றுப்பார், என்ன எடுக்கிறாங்கன்னு தெரியல, நல்லா எடுத்தா சரி அப்படின்னுவார். சார் இது உங்கள் படம் சார், ஏன் சார் நீங்கள் இப்படி பேசுறீங்க அப்படின்னு. இல்லைங்க நான் நம்பி விட்டேங்க, நான் வந்து சினிமாவில் அடுத்தடுத்து நிறைய படங்கள் பண்ணணுங்கன்னாரு. சார் நீங்கள் அடுத்தடுத்து படம் பண்ணுவீங்க சார், ரொம்ப நன்றி சார். இமான் சார், சார் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார், ரொம்ப நன்றி சார். உங்களுக்கும் சத்யராஜ் சார் சொல்லவே வேணாம், எல்லாருக்குமே பிடிக்கும்.
நிறைய கவுண்டமணி சார் பற்றி தான் நாங்கள் ஸ்பாட்டில் உட்காந்து சார் நானும் நிறைய பேசிகிட்டு இருப்போம். அவர்கிட்டயும் சொன்னேன் நான் ஒரு முறை கவுண்டமணி சார்கிட்டையும், சார் இது மாதிரி சாரோட நடிகர் நான் சின்னக்கிறாரப்பா அப்படின்னாரு அவரு. ஆமாம் சார், நான் கூட பிரேக் எடுத்துரும் போது அப்பான்னு கிளம்பி போயிட்டே இருக்கிறேன் எக்ஸ்பிரஸ் மாதிரி அப்படின்னு. அதனால எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் வெற்றி அடைய நீங்கள் தான் பக்கத்துணையாக இருக்கணும். ரொம்ப நன்றி ஜெய் சார். கேட்டேன் நான் அவர்கிட்ட, எப்படிங்க எப்படி எங்கே இருக்கீங்க அப்படின்னா, சிங்கிளாக இருக்கிறதுனால தான் நான் எங்கே இருக்கிறேன்னாரு. ம் சிங்கிளாகவே வந்துடாதீங்க, லாஸ்ட் உள்ள அங்கிள் ஆகிடுவோம் நம்ம, ஏதாவது ஒன்று பண்ணுங்க. பாத்தியா இந்த மைக்கிட்ட வந்து தங்கதுரை தங்கதுரை மாதிரி நானும் பேச ஆரம்பிச்சேன். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி தங்கதுரை. நானும் ஒன்று மாதிரி தான் பேசிட்டு இருந்தேன். என்னை எல்லா டைரக்டரும் சேர்ந்து சட்டில் ஆக்டராக மாற்றிட்டாங்க மடனாசியிலேருந்து எல்லாருமே. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்கும். இந்த படத்தை வெற்றியடை செய்யுங்க.
அந்த வருத்தமும் துளியும் இல்லாமல் தனிமையின் சுவாரஸ்யத்தை இதய ஊஞ்சல் கட்டி கனவெல்லாம் பேரழகின் பெரும் வெட்கத்திற்கு காத்திருக்கும் முரட்டு சிங்கிள் ஜெய் அவர்களை பேச அழைக்கிறோம்.
சொல்லி கொடுத்த மாதிரியே சொல்லிட்டீங்க. ஆஹ் வந்திருக்க மீடியா பீப்புள் அண்ட் தமிழ்நாட்டு மக்கள், தமிழ் மக்கள் எல்லாருக்குமே வணக்கம். ஆஹ் ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் சொல்லும் போது நான் கேட்டேன், என்ன சார், சத்யராஜ் சார் படம் பண்றேன்னு சொல்லிட்டாரா அப்படின்னு கேட்கும்போது சார் வந்து ஆமா அப்படின்னாங்க. ஸோ நானுமே கதை ரொம்ப பிடிச்சிருந்து, டைரக்டரும் ரொம்ப பிடிச்சிருந்து, ஆஹ் இந்த படம் ஓகே சொன்னதுக்கு மெயின் ரீசன் வந்து ஒரு மூணு பேர் தான். ஃபர்ஸ்ட் வந்து சத்யராஜ் சார், ஸோ அவர் படம் பண்றாருன்னு சொன்னாங்க. அப்புறம் யோகிபாபு டார்லிங் வந்து பண்றாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் மெயினாக மியூசிக் வந்து இமான் சார் பண்றாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இதுக்கு மேலே அவங்களே ஃபில்டர் பண்ணி ரெடியாக தான் வச்சிருப்பாங்க படத்தை. ஸோ நம்ம போய் நடிச்சுட்டு வந்தா போதும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அண்ட் ஷூட்டிங் ஸ்பாட்ல சார் சொன்ன மாதிரி ஃபாஸ்டிங் டைம், ஸோ சாப்பிட முடியாது அந்த மாதிரி இருக்கும். பட் எனக்கு வந்து அது அது ஒரு பிரச்சனையாவே தெரியல. ஏன்னா ஆஹ் சாப்பிடாம பசி இல்லாம அது ஒரு அது ஒரு பழக்கப்பட்ட ஒரு விஷயம்ன்றதால அது கொஞ்சம் ஈஸியா இருந்தது. பட் கூட இருக்க ஆர்டிஸ்ட் அந்த காமெடி அடிச்சு அது சிரிச்சு அதுக்கு ஒரு வயிறு வலி வரும்ல, அதை தான் நினைச்சதான் பயமா இருக்கு இப்போ ஷூட்டிங்ல. ஐயோ யார் என்ன காமெடி அடிக்க போறாங்கன்னு தெரியலையே இன்னைக்கு அப்படின்ட்டு ஒரு ஆஃப்டர்நூன் மேல ரொம்ப கஷ்டம் அவங்க கூட பேசுறது. ஆம், அது அது சிரிச்சா எனக்கு தெரியும், அதுக்கப்புறம் பசிக்கும் அப்படின்ட்டு அந்த சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணோம். So இதுவே போராட்டமா இருந்தது. டைரக்டர் சார் கொடுக்குற டைலாக்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியா ஆயிடுச்சு இவங்க கூட இந்த போராட்டங்களுக்கு அப்புறம். ஸோ டைரக்டர் கூட எப்பவுமே ஒரு சீன் ஷூட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் அவர் நாங்கள் பேசிட்டு தான் இருப்போம். சார் இது இப்படி பண்ணிக்கலாமா, இந்த டைலாக் இப்படி மாட்டிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா, ஓகே உங்களுக்கு என்ன பிடிக்குதோ ஓகே உங்க உங்க ஸ்டைலே பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு திரும்ப ஒரு ரெண்டாவது டேக்ல சொல்றாரு, இது மாத்திக்கலாமா. கடைசியில பார்த்தா அவர் என்ன சொல்லியிருக்காரோ அதுதான் இருக்கும் தேர்ட் டேக்ல. ஸோ அவ்வளோ வந்து அது நம்ம வழியில விட்டு அதுக்கப்புறம் அவருக்கு என்ன வேலை வேணுமோன்றது வாங்குவாரு. அதே மாதிரி தான் கேமராமேன் சாரும், சார் என்னோட ஸ்கின்னுக்கு வந்து இந்த மாதிரி சொல்றது தப்பு தான் நான்லாம், பட் இருந்தாலும் இந்த கலர் லைட் தான் சார் நல்லா இருக்குன்னு, ஓகே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே லைட்லாம் கொஞ்சம் எனக்காக ஒர்க் பண்ணி மாத்தி இந்த லைட்லேயே போகலாம் அப்படின்னு சொல்லி நான் அது ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் சார். ரொம்ப ரொம்ப thank you sir, thank you sir. அது நீங்க கேட்டோன்னே புரிஞ்சுக்கிட்டு அது உடனே எனக்கு அந்த ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் அது மாதிரி தான் படத்துல எவ்ரிடே சும்மாவே சொல்ல ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இந்த படத்துல நான் ஷூட்டிங் பண்ணேன்னா எவ்ரிடே நான் போகும்போது ஒரு ஆர்டிஸ்டை பார்ப்பேன். ஒரு நாள் போனா நிழல் ரவி சார் இருக்காரு, ஒரு நாள் போனா என்ன என்ன படத்துக்கு வந்திருக்குன்னே தெரியாது, டெய்லி ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. ஸோ அவ்வளோ ஆர்டிஸ்ட் இந்த படத்துல இருக்காங்க. And எல்லாருமே சும்மா ஒரு க்ரௌடு ஒரு கும்பல் அப்படின்றதுக்காக இல்லாம அவங்க பண்ணிருக்க ரோல் எல்லாமே அந்த ஆர்டிஸ்ட் பண்ணாதான் அது அவ்வளோ பர்ஃபெக்டா இருக்கும் அப்படின்றதுக்காக தெரிஞ்சுதான் ப்ரொடியூசருமே அந்த ஆர்டிஸ்ட்டை சொல்லி டைரக்டுமே அந்த ஆர்டிஸ்ட் வச்சு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தை பத்தி நம்ம நாங்க சொல்றதை விட நீங்க பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க. பட் பர்சனலாக கேட்டால் எனக்கு படம் வந்து இந்த மாதிரி படம் இப்போ அஹ், இருக்கணும். ஏன்னா எல்லாமே கொஞ்சம் பிளட் அந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ நடுவில் எப்படியும் ஒரு படம் ஃபேமிலியா ஒரு ஒரு ஜாலியா ஒரு சிரிச்சுட்டு தேட்டர் விட்டு வரும்போது எதுவுமே பாரமே இல்லாம முடிஞ்சா இருக்கிற பாரம் கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு வர மாதிரி இருக்கிற படங்கள் பண்ண ரொம்ப ஆசை. ஸோ அந்த மாதிரி தான் இந்த படம் அமைஞ்சது. ஸோ இந்த படம் வந்து என்னன்னா யாருக்குமே இது ஒரு பெரிய ஹிட் ஆகுது ஹிட் ஆகுது, பட் யாருக்குமே எந்த ஒரு தப்பும் தப்பான பழக்கத்தை இந்த படம் சொல்லி கொடுக்காது. ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படமா தான் இருக்கும் தமிழ்ல. ஸோ அதனால எல்லாமே படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. Thank you so much.
Hello all, ரொம்ப thanks எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. இதே மாதிரி தியேட்டர்ஸில் வந்துட்டு போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு இவ்வளோ ஒரு சூப்பரான க்ரூவோட ஒர்க் பண்ணுற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சது எனக்கு actually I feel so grateful about it. And thank you so much Pratap sir, ஜெய் sir and யோகிபாபு sir, இவ்வளோ நாள் uh, இந்த சப்போர்ட்காக and also for giving me this opportunity. So do support. இது வந்து ஆக்சுவலி BABY&BABY பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி அண்ட் ஆல்சோ எமோஷனல் ரெண்டுமே சேர்ந்த மாதிரி ஒரு ஃபிலிம். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், எஸ்பெஷலி ஃபேமிலி ஆடியன்சஸ். ஸோ நீங்கள் எல்லாருமே உங்கள் ஃபேமிலியோட வந்து தியேட்டர்ஸில் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much, bye.